Praise the Lord. கர்த்தர் கிருபையால் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அப்போஸ்தலர் பதினைந்தாவது அதிகாரத்தின் முதல் பகுதியில் உள்ள கேள்வி விடைகள். வாங்க இப்போ கேள்வி விடைக்குள்ளாடி போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன், சிலர் எங்கிருந்து வந்து மோசேயினுடைய முறைமையின்படியே விருத்த சேதனமடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்கு போதகம் பண்ணினார்கள். சிலர் எங்கிருந்து வந்து மோசேயினுடைய முறைமையின்படியே விருத்த சேதனமடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்கு போதகம் பண்ணினார்கள். ஆன்சர் யூதேயாவிலிருந்து. யூதேயாவிலிருந்து. கொஸ்டின் நம்பர் டூ, யார் யாருக்கு மிகுந்த வாக்குவாதமும் தர்க்கமும் உண்டானது? யார் யாருக்கு மிகுந்த வாக்குவாதமும் தர்க்கமும் உண்டானது? ஆன்சர் யூதேயாவிலிருந்து வந்தவர்களுக்கும் பவுல் பர்னபா என்பவர்களுக்கும். யூதேயாவிலிருந்து வந்தவர்களுக்கும் பவுல் பர்னபா என்பவர்களுக்கும். கொஸ்டின் நம்பர் த்ரீ, எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் போக வேண்டுமென்று தீர்மானித்தவர்கள் யாவர்? எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் போக வேண்டுமென்று தீர்மானித்தவர்கள் யாவர்? ஆன்சர் பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரும். பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரும். கொஸ்டின் நம்பர் ஃபோர், பவுலையும் பர்னபாவையும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரையும் வழிவிட்டு அனுப்பியவர்கள் யார்? பவுலையும் பர்னபாவையும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரையும் வழிவிட்டு அனுப்பியவர்கள் யார்? ஆன்சர் சபையார். சபையார். கொஸ்டின் நம்பர் ஃபைவ், பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரும் எந்த நாடுகளின் வழியாய் போய் புறஜாதியார் மனம் திரும்பின செய்தியை அறிவித்தார்கள்? பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரும் எந்த நாடுகளின் வழியாய் போய் புறஜாதியார் மனம் திரும்பின செய்தியை அறிவித்தார்கள்? ஆன்சர் பெனிக்கே சமாரியா. பெனிக்கே சமாரியா. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரும் எருசலேமுக்கு வந்து யாரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளை எல்லாம் அறிவித்தார்கள்? பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரும் எருசலேமுக்கு வந்து யாரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளை எல்லாம் அறிவித்தார்கள்?
ஆன்சர் சபையாராலும் அப்போஸ்தலராலும் மூப்பராலும். சபையாராலும் அப்போஸ்தலராலும் மூப்பராலும். கொஸ்டின் நம்பர் செவன், விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதும் அவசியம் என்று சொன்னவர்கள் யார்? விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதும் அவசியம் என்று சொன்னவர்கள் யார்? ஆன்சர் பரிசேய சமயத்தாரில் விசுவாசிகளான சிலர். பரிசேய சமயத்தாரில் விசுவாசிகளான சிலர். கொஸ்டின் நம்பர் எயிட், அப்போஸ்தலரும் மூப்பரும் எந்த காரியத்தை குறித்து ஆலோசனை பண்ணும்படி கூடினார்கள்? அப்போஸ்தலரும் மூப்பரும் எந்த காரியத்தை குறித்து ஆலோசனை பண்ணும்படி கூடினார்கள்? ஆன்சர் விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதுமான காரியத்தை குறித்து. விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதுமான காரியத்தை குறித்து. கொஸ்டின் நம்பர் நைன், மிகுந்த தர்க்கம் உண்டான போது நீங்கள் அறிந்திருக்கிறபடி புற ஜாதியார் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாகிய என்னை தெரிந்து கொண்டார் என்று கூறியது யார்? மிகுந்த தர்க்கம் உண்டான போது நீங்கள் அறிந்திருக்கிறபடி புறஜாதியார் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாகிய என்னை தெரிந்து கொண்டார் என்று கூறியது யார்? ஆன்சர் பேதுரு. பேதுரு. கொஸ்டின் நம்பர் டென், இருதயங்களை அறிந்திருக்கிற தேவன் நமக்கு எதை தந்தருளினது போல அவர்களுக்கும் தந்தருளி அவர்களை குறித்து சாட்சி கொடுத்தார்? இருதயங்களை அறிந்திருக்கிற தேவன் நமக்கு எதை தந்தருளினது போல அவர்களுக்கும் தந்தருளி அவர்களை குறித்து சாட்சி கொடுத்தார்? ஆன்சர் பரிசுத்த ஆவியை. பரிசுத்த ஆவியை. கொஸ்டின் நம்பர் லெவன், எதினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமுமாய் இராதபடி செய்தார்? எதினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமுமாய் இராதபடி செய்தார்? ஆன்சர் விசுவாசத்தினாலே. விசுவாசத்தினாலே. கொஸ்டின் நம்பர் டுவெல், நம்முடைய பிதாக்களாலும் நம்மாலும் சுமக்க கூடாதிருந்தது எது? நம்முடைய பிதாக்களாலும் நம்மாலும் சுமக்க கூடாதிருந்தது எது? ஆன்சர் நுகத்தடி. நுகத்தடி. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன், நுகத்தடியை யாருடைய கழுத்தின் மேல் சுமத்துவதனால் நீங்கள் தேவனை சோதிப்பானேன்? நுகத்தடியை யாருடைய கழுத்தின் மேல் சுமத்துவதனால் நீங்கள் தேவனை சோதிப்பானேன்?
ஆன்சர் சீஷர். சீஷர். கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன், எதனாலே புறஜாதியார் ரட்சிக்கப்படுகிறது எப்படியோ அப்படியே நாமும் ரட்சிக்கப்படுவோம் என்று நம்பியிருக்கிறோமே என்று பேதுரு கூறினான். எதனாலே புறஜாதியார் ரட்சிக்கப்படுகிறது எப்படியோ அப்படியே நாமும் ரட்சிக்கப்படுவோம் என்று நம்பியிருக்கிறோமே என்று பேதுரு கூறினான். ஆன்சர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே. கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டீன், தேவன் புறஜாதிகளுக்குள்ளே செய்த அடையாளங்கள் அற்புதங்களை விவரித்து சொன்னவர்கள் யார்? தேவன் புறஜாதிகளுக்குள்ளே செய்த அடையாளங்கள் அற்புதங்களை விவரித்து சொன்னவர்கள் யார்? ஆன்சர் பர்னபா பவுல். பர்னபா பவுல். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன், சகோதரரே எனக்கு செவி கொடுங்கள் என்று சொன்னது யார்? சகோதரரே எனக்கு செவி கொடுங்கள் என்று சொன்னது யார்? ஆன்சர் யாக்கோபு. யாக்கோபு. கொஸ்டின் நம்பர் செவன்டீன், தேவன் புறஜாதிகளினின்று தமது நாமத்திற்காக ஒரு ஜனத்தை தெரிந்து கொள்ளும்படி முதல் முதல் அவர்களுக்கு கடாட்சித்தருளின விதத்தை விவரித்து சொன்னது யார்? தேவன் புறஜாதிகளினின்று தமது நாமத்திற்காக ஒரு ஜனத்தை தெரிந்து கொள்ளும்படி முதல் முதல் அவர்களுக்கு கடாட்சித்தருளின விதத்தை விவரித்து சொன்னது யார்? Answer Simeon. Simeon. Question number eighteen, Simeon விவரித்து சொன்னவைகளுக்கு யாருடைய வாக்கியங்கள் ஒத்திருக்கிறது? சிமியோன் விவரித்து சொன்னவைகளுக்கு யாருடைய வாக்கியங்கள் ஒத்திருக்கிறது? ஆன்சர் தீர்க்கதரிசிகளுடைய. தீர்க்கதரிசிகளுடைய. கொஸ்டின் நம்பர் நைன்டீன், யார் கர்த்தரை தேடுவார்கள்? யார் கர்த்தரை தேடுவார்கள்? மற்ற மனுஷரும் கர்த்தருடைய நாமம் தரிக்கப்படும் சகல ஜாதிகளும். மற்ற மனுஷரும் கர்த்தருடைய நாமம் தரிக்கப்படும் சகல ஜாதிகளும். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி, எதை தேவன் மறுபடியும் எடுப்பிப்பார்? எதை தேவன் மறுபடியும் எடுப்பிப்பார்? ஆன்சர் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஒன், எவைகளை மறுபடியும் சீர்படுத்துவார்? எவைகளை மறுபடியும் சீர்படுத்துவார்? ஆன்சர் பழுதாய் போனவைகளை. பழுதாய் போனவைகளை. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி டூ, எது முதல் தேவனுக்கு தம்முடைய கிரியைகளெல்லாம் தெரிந்திருக்கிறது? எது முதல் தேவனுக்கு தம்முடைய கிரியைகளெல்லாம் தெரிந்திருக்கிறது?
ஆன்சர் உலக தோற்றம் முதல். உலக தோற்றம் முதல். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, புறஜாதிகளில் தேவனிடத்தில் திரும்புகிறவர்களை டேஷ். புறஜாதிகளில் தேவனிடத்தில் திரும்புகிறவர்களை டேஷ். ஆன்சர் கலங்க பண்ணலாகாது. கலங்க பண்ணலாகாது. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர், எவைகளுக்கு விலகி இருக்கும்படி யாக்கோபு எழுதுகிறார்? எவைகளுக்கு விலகி இருக்கும்படி யாக்கோபு எழுதுகிறார்? ஆன்சர் விக்கிரகங்களுக்கு படைத்த அசுசியானவைகளுக்கும் வேசித்தனத்திற்கும் நெருக்குண்டு செத்ததற்கும் இரத்தத்திற்கும். விக்கிரகங்களுக்கு படைத்த அசுசியானவைகளுக்கும் வேசித்தனத்திற்கும் நெருக்குண்டு செத்ததற்கும் இரத்தத்திற்கும். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், ஓய்வு நாள் தோறும் ஜப ஆலயங்களில் வாசிக்கப்படுவது எது? ஓய்வு நாள் தோறும் ஜப ஆலயங்களில் வாசிக்கப்படுவது எது? ஆன்சர் மோசேயின் ஆகமங்கள். மோசேயின் ஆகமங்கள். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், தேவன் புறஜாதிகளினின்று எதற்காக ஒரு ஜனத்தை தெரிந்து கொண்டார்? தேவன் புறஜாதிகளினின்று எதற்காக ஒரு ஜனத்தை தெரிந்து கொண்டார்? ஆன்சர் தமது நாமத்திற்காக. தமது நாமத்திற்காக. உங்களுக்கான இன்றைய பரிசுக்குரிய கேள்வி, வானத்திலிருந்து தேவன் எவைகளை நமக்கு தந்தார்? வானத்திலிருந்து தேவன் எவைகளை நமக்கு தந்தார்? இதற்கான விடை தெரிந்தவர்கள் கீழ்காணும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணவும். இந்த கேள்விக்கான விடை தெரியாதவர்கள் இதற்கு முந்தின வீடியோவை பார்க்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.